சென்னை அடுத்த பிரசித்தி பெற்ற மாங்காடு காமாட்சி அம்மன் கோவிலின் குடமுழுக்கு விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோவிலின் திருப்பணிகள் சுமார் ஒரு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் நடைபெற்ற நிலையில் மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதையொட்டி அம்மனுக்கு முப்பத்தி மூன்று குண்டங்கள் கொண்ட யாகசாலைகள், பரிவார சன்னதிகளுக்கு தனி யாகசாலையும் அமைக்கப்பட்டிருந்தது. கும்பாபிஷேகம் முடிந்தவுடன் காலை பதினோரு மணி அளவில் சுவாமி தரிசனத்திற்கு பொதுமக்கள் அனுமதிக்கப்பட்டனர்.
எனக்கு இங்கே கோயில் வந்து போனாக்கா ஒரு பெரிய சந்தோஷம், ஒரு நிம்மதி இருக்குது, நல்லா இருக்குமா. இங்கே வந்து எல்லாரும் சொல்லுவாங்க எட்டு வாரம் வந்து போனாலே நடந்து எல்லாருக்கும் நல்லது நடக்குன்னுவாங்க. எனக்கும் எப்போவுமே எனக்கு இந்த கோயில் பற்றி ரொம்பவும் விருப்பம், எனக்கு சந்தோஷம். இன்றைக்கி கும்பாபிஷேகம் செய்திருக்காங்க. காத்தாலேருந்து இங்கே தான் இருக்கும். ரொம்ப பிரசித்தி பெற்ற கோவில் இது.
மாங்காடு கோவிலுக்கு அடிக்கடிக்கு வருவோம். காமாட்சி அம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. எதை நம்ம நினச்சி இது பண்ணோமோ அதை நிறைவேற்றி தருவாங்க. அதனால் காமாட்சி அம்மா எல்லாம் வேண்டி வணங்கிட்டு போகணுன்னு என்னுடைய ஆசை.
ஆனால் ரொம்ப தரிசனம் நல்லபடியாக கிடச்சி. நான் வந்த நேரத்துக்கு அப்போ தான் வந்து கும்பாபிஷேகமே நடந்தது. இதெல்லாம் ஒரு புண்ணியம், நல்லாயிருக்கும்.
தவறாமல் சனிக்கிழமை தோறும் வந்து பார்ப்பேன். அம்பாளை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை கலந்து பெருமைப்படுறேன். காவல்துறை நல்ல சிறப்பான முறையில் கையாண்டிருக்காங்க. பொதுமக்கள் நல்ல ஒத்துழைப்பு கொடுத்து இந்த தரிசனம் நல்லபடியாக நடந்திருக்கு. ஊர் மக்கள்லாம் சுபிட்சமாக இருக்க இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்த அனைவருக்கும் அம்பாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கோபுர தரிசனம் கோடி ஜென்ம பாப விமோச்சனம் சொல்லுவாங்க. அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. நான் வடபழனிலேருந்து எனக்கு எண்பது வயசானது. எல்லாத்தையும் சகிச்சுட்டு என் குழந்தைய கூட்டிகிட்டு வந்தேன். இந்த தீர்த்தம் தெளிச்சிருக்கலாம் ஓஸ் வச்சு, இருந்தாலும் ஏதோ தரிசனம் பண்ணிடலாம். மாங்காடு காமாட்சியோட அருள் நாட்டுக்கு நட கிடைக்கணும், சுபிட்சமாக இருக்கணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜனங்கள் சௌக்கியமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தா.